வணக்கம். Be good do good media உங்களை வரவேற்கிறது. நீங்கள் பார்க்கிறது சைனா. சைனாவை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து சீனா வந்து ஆசிய கண்டத்தில் கிழக்கில் அமைந்துள்ளது. இதன் தலைநகர் பெய்ஜிங். சீன வரலாறு, சீனா கலாச்சாரம், அறநெறி, ஆட்சி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5000 ஆண்டுகள் மேலான பழமையானது. வரலாறு கொண்ட சீனா சிறப்பான பண்பாடு மற்றும் நாகரிகம் கொண்டதாகும். இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சீன நாகரிகமானது கற்காலம் தொடங்கி மஞ்சளாறு, யாங்சி பள்ளத்தாக்கு சார்ந்த பல்வேறு பிராந்திய மையங்களில் உருவாக்கி இருக்கிறது. மஞ்சளாறு வந்து பார்த்திங்கன்னா சீனா நகரத்தில் தொட்டில் என கருதப்படுகிறது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தொடர்ச்சியான வரலாறு கொண்ட சீனா நாகரிகம் உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்றாகும். சீனா வந்து பழமையான குடியுரிமை மற்றும் பழமையான முதல் வம்சம் சியா வம்சம் ஆகிய சீன நாகரிகம் வந்து மிகவும் வந்து ரொம்ப மிகவும் பழமையான ஒன்றாக கருதப்படுகிறது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சீன பலர் வந்து வளர்ச்சிக்கு பெரும் பங்களிக்க ஆற்றுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சீன் மரபு, ஆண் மரபு, டாங் மரபு, வெய் என தெற்கு வடக்கு வம்சங்கள், சொன் மரபு, யாவான் மரபு, மீன் மரபு, நிறைய அவங்க பார்த்திங்கன்னா கலாச்சாரங்கள் வந்து மிக பிரசித்தம். அவங்க பார்த்திங்கன்னா சாகசம் செய்வதில் கில்லாடிங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல், கயிறு பிடிமானம் எதுவும் இல்லாமல் ஒரு உயிரை பணைய வைத்து மலை ஏறும் சாகசம் மற்றும் எதுலேயுமே அவங்க வந்து தன்னை முன்னிறுத்திக்கிறதுல ரொம்பவும் கெட்டிக்காரங்களாக சீனர்கள் இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து குங்ஃபு, மல்யுத்தம், குங்ஃபு, மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலைகள், மேலும் தற்காப்பு கலைகளில் வந்து மிகவும் புகழ் பெற்றவங்களாக விளங்குறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது சீனாவை பற்றி பார்த்திங்கன்னா. இப்போது வந்து Shaanxi province department of war station highway, இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிரத்யேகமாக மலை மேலே ஒரு ஒரு வழி, அதாவது கற்கள் நிறைந்த வழி மாதிரி அமைத்து அதில் வந்து கார்கள் பிரயாணம் செஞ்சு அது ஒரு பாதுகாப்பு அம்சமாகவும் அதே சமயத்தில் சாகச பயணத்திற்கும் யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா tourist attraction Yana road, Sichuan province, Sichuan ப்ராவின்ஸில் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா உயிரை பணைய வைத்து சர்வசாதாரணமாக மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியந்து பார்க்கக்கூடிய அளவில் அனாவசியமாக மலையேற்ற பயணங்கள் செய்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யுனாவ் ரோட்டில் ரோடு அமைத்து போகிறாங்க. கேமில் மவுண்டன், இதுவும் பார்த்திங்கன்னா அருமையான மலைத்தொடர்கள் மற்றும் அருமையான ஒரு ரம்யமான மலைத்தொடர்களில் மற்றும் சூழ்நிலைகள் அவங்க எல்லாமே அமைந்திருக்க ஒரே இடம் பார்த்திங்கன்னா சீனாவாக இருக்கும்.
Gansu province, Moon type mountains,
ரஷ்யாவிலும் இருக்குது. இதில் இவங்க வந்து எந்த நாட்டையும் சார்ந்து இவங்க வாழ்கிறது கிடையாது.
castles. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைனா கேசில்ஸ், அருமையான ஒரு castles.
பெரும்பாலும் தங்களுக்கு தேவையான மினரல்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா எண்ணெய் வளமாக இருக்கட்டும், மினரல்ஸ் அதாவது தாது பொருட்கள் எல்லாமே அவங்க நாட்டுக்குள்ளேயே கிடைக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீனாவை பார்த்து நிறைய நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமை கொள்கிற அளவுக்கு தான் சீனா இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மற்றும் தற்காப்பு விஷயத்துலையும் மிகவும் கெட்டிக்காரராக இருக்காங்க.
Yunnan province, Hunan province சார்ந்து இருக்கிற நதிகள்.
இந்த காணொலி வந்து அருமையான காணொலி, பார்க்க வைப்பீங்க.
Blue colour Yunnan province.
மேலும் விவரங்கள்
இதில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு யுனான் ப்ராவின்ஸில் அருமையான ஒரு மலைகளும் மற்றும்
இந்த காணொலி மாதிரி கமெண்ட்ஸ் பொறுத்து உங்களுக்கு மேலும் காண்பிக்கப்படும். அருமையான
பெய்டி ரிவர், அருமையான ஒரு நதி பெய்டி ரிவர்.
நதிகள் மற்றும்
இது வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் ஊட்டி மாதிரி அருமையான ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரியும் விளங்குது.
அருமையான ஒரு சந்தை, பொருளாதார சந்தைகளுக்கும் அருமையான ஒரு உலக பொருளாதார மையங்களும் நிறைய அருமையான மலைத்தொடர்கள்,
ஏனைய அனைத்தும் சீனால.
சாகசங்களுக்கும் இங்கே ரொம்ப கெட்டிக்காரர்களாக இருக்காங்க. இவங்க வந்து உயிரை பணைய வைத்து சாகசம் செய்து வெகுவான உலக மக்களை வந்து பார்த்திங்கன்னா கவர்றதுல ரொம்பவும் கில்லாடிங்க. ரொம்ப மிகச்சிறந்த உடல் அமைப்பும் உடல் வாகையும் ஏற்படுத்திக்கிறதுல சீனர்களுக்கு நிகர் அவர்களே.